இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய விபத்துகளாக இருந்தாலும் பேரிடர்களாக இருந்தாலும் அதில் மக்கள் திடீரென இறந்து போவதையும் நாம் வந்து அஹ், கொரோனாவிலேயோ அல்லது பிளேக்லேயோ சமீபத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளங்களிலோ அல்லது வந்து இந்த மாதிரியான அஹ், புனித யாத்திரைகளுக்கு போகும் பொழுது ஏற்படக்கூடிய விபத்துகளிலோ மக்கள் இறந்து விடும்போது மட்டும் மனிதன் இறைவன் என்று ஒருவன் இருந்தால் ஏன் இந்த விபத்துகளை தடுத்திருக்க கூடாது என்ற ஒரு கேள்வியை வந்து அவர்கள் வைப்பதை நாம் பார்க்கின்றோம். உண்மையிலேயே இந்த உலகம் என்பது ஒரு தேர்வு களமாக இருக்கின்றது. ஒரு தேர்வு எழுதக்கூடிய ஒரு மாணவன் தவறாக எழுதுவதை ஒரு ஆசிரியர் பார்த்தாலும் அதை உடனே அவர் வந்து அதை வந்து சுட்டிக்காட்ட மாட்டார். ஏனென்றால் இதற்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கையில் தான் இவர்கள் வந்து இவர்களுடைய நன்மை தீமைகளுக்கான பலன்களை அடையவிருக்கின்றார்கள். இந்த உலகம் இத்தோடு வந்து முடிந்து விடுவதில்லை. ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே சோதனைக்காக படைக்கப்பட்டிருக்கின்றான். இந்த வாழ்க்கையில் அவன் எவ்வாறு தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டான் என்பதை பற்றிய விசாரணை மறுமையிலே இருக்கின்றது. இந்த விபத்துகள், இந்த பேரிடர்கள் எல்லாம் இறைவனின் புறத்திலிருந்து ஒரு சோதனையாகவே இருக்கின்றது. விபத்துகள் என்பது மனிதனை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராதது, இறைவனை பொறுத்த வரைக்கும் அவன் தீர்மானத்துல உள்ளது. இதை வந்து முஸ்லிம்கள் வந்து முழுமையாக நாம வந்து நம்புகின்றோம். எந்த தருணத்தில் இறந்தாலும் எப்படி இறந்தாலும் ஒரு நாள் இறக்கத்தான் வேணும். இறந்த பிறகு நம்முடைய எண்ணங்களின் அடிப்படையில தான் நாம வந்து எழுப்பப்படுவோம் என்பதில் முஸ்லிம்கள் உறுதியாக நம்புகின்றோம். ஆகவே எல்லா மனிதர்களுக்கும் இறைவன் பொதுவாகத்தான் இந்த உலகத்திலே ஆஹ் அந்த வாழ்க்கையும் மரணத்தையும் அமைத்து கொடுத்திருக்கின்றான்.